செலவு ரசம் அப்படின்னு சொல்லுவாங்க. செலவு அப்படின்னா என்னன்னா, அந்த கிராம்பு, திப்ளி, கொத்தமல்லி இதெல்லாம் வச்சு செலவு அப்படின்னு சொல்லி தனியா குளிமலை இதுல வைப்பாங்க. ஸோ அது அந்த குழந்தை பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு சாப்பிடுவாங்க. எதுக்குன்னா அந்த கிருமிகள் இருந்து நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படின்றதுக்காக அதை வச்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஃபுட்டுல வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஒரு நல்ல ஃபுட்டு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். அந்த மாதிரி கொரோனாவா இருக்கட்டும், அது எந்த வியாதியா இருக்கட்டும், நார்மலாவே நமக்கு வந்து அந்த கொரோனா தாக்கம் வந்து இருந்தாலும் நம்ம அந்த வயசானவங்களுக்கு எல்லாம் வந்து அதிகமா வரல. காரணம் அவங்க அந்த நாள்ல எடுத்துக்கிட்ட சாப்பாடு. அவங்க இன்னுமே வந்து 80 வயசு இருக்கும், 90 வயசு இருக்கும் பாத்தீங்கன்னா சைக்கிள்ல போவாங்க அழுத்திட்டு. நம்ம வந்து இங்க இருந்து 1 கிலோமீட்டர் நடந்தா வண்டி எடுத்துட்டு போவோம். எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட்டா மாறிட்டோம். எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட். முன்னாடி எல்லாம் நான் சின்ன வயசுல இருக்கும்போது கடையிலே சாப்பிட மாட்டோம். புரோட்டா கேட்டோம்னா ஒரு 2 மாசம் 3 மாசம் கெஞ்சி கெஞ்சி எனக்கு புரோட்டா வாங்கி வந்து கொடு அப்படின்னா இப்போ வாழை இலையில வச்சு மடிச்சு தூக்கு பண்ணி எடுத்துட்டு போகணும். வீட்டுல இருந்து தூக்கு பண்ணி எடுத்துட்டு போனாதான் குருமா ஊத்தி தருவாங்க. இப்ப மாதிரி போனோம்னா சட்னி, சாம்பார், குருமா எத்தனை வகை இருக்கோ அத்தனையும் வந்து எல்லாமே தூக்கி இதுல போட்டு வெங்காயம், அதுக்கு சட்னி கிட்னி எதை ஊத்தினாலும் பாலித்தீன் கவர்ல கட்டி கொடுத்துட்றாங்க. அதுவும் நம்ம வாங்கிடுறோம். ஸோ அதனால எல்லாருமே கொஞ்சம் சேஃபா இருங்க, நல்லா இருங்க. நன்றி.